இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். முத்தையா என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? தமிழகத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் சிறுகூடல்பட்டியில் பிறந்தவர் அவர்தான். தமிழகத்தின் அரசவை கவிஞராக இருந்தவர். சேரமான் காதலி என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். இயேசு காவியத்தை படைத்தவர். கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியராக உயர்ந்தவர். எளிய நடையில் திரைப்பட பாடல்களை எழுதி பட்டி தொட்டி எல்லாம் மெய்யியலை, அதாவது பிலாசபியை பாமர மக்களுக்கும் புரியும்படி கொண்டு சென்றவர். கண்ணதாசன் என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டவர். கவிஞர் கண்ணதாசனின் கால கணிதம். மனிதம் வாழ்வியல் நெறியின் சாரம். செல்வத்தை பாராது, பதவிக்கு பணியாது, பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கும் பண்புடையது. மனதில் பட்டதை வெளிப்படையாகச் சொல்லும், எதையும் மறைக்காது. கவிஞர் கண்ணதாசனின் கால கணிதம். மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமென் சாலை. தலைவர் மாறுவர், தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். கொல்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க, உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது. நானே தொடக்கம், நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம் என்று நான் கூறவில்லை. காலக்கணிதம் என்ற கவிதையின் மூலம் கண்ணதாசன் அவர்கள் இந்த உலகிற்கு கூறுகின்றார். ஆம் அன்பிற்குரியவர்களே, கவியின் நேசம் இது கண்ணதாசனின் சுவாசம். நன்றி, வணக்கம்.